Okay, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்காரு.
ஓகே, விமலில் தான் உங்களோட பேர் என்ன?
ஓ,
ஓகே, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
பர்த்டே.
பர்த்டேவா? Okay, wish happy birthday.
Thank you.
Okay okay okay. இன்றைக்கி உங்கள் பர்த்டேன்னு சொல்லி அழகான சாக்லேட் பில்டிங் ஒன்று செஞ்சு உங்களுக்கு இன்னும் கிஃப்ட் நிறைய அனுப்பியிருக்காங்க. ஓகேவா? ஹாப்பியாக இருக்கா?
ஓ, ஹாப்பி.
ரொம்ப சந்தோஷம் வேணா? ஓகே, எதிர்பார்த்தீங்களா எப்படி ஒரு
இல்ல,
எதிர்பார்க்கல?
எதிர்பார்த்தது வேறது, இப்படி வர எதிர்பார்க்கல.
ஆஹா, ஓகே ஓகே ஓகே. அப்போ ரொம்ப ஹாப்பி என்ன? ஓகே, சரி, ஓகே. அப்போ உங்கள் பர்த்டேக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு ஒரு சாக்லேட் பில்டிங் ஒன்று செஞ்சு அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா?
ஓ, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கேன். ஓகே, வாங்கிட்டு தருமா மிக்கிட்ட?
ஓ,
மிக்கி கொடுங்க. என்ன அதை மட்டும் கொடுக்குறீங்க மிக்கி?
thank you. இது மட்டும் தானே? அப்படி இல்லையா?
அவர் கொண்டு போகிறாரா? சரி சரி, கொடுத்துருங்க.
என்ன ஏமாத்துறீங்க? தாங்க. Thank you.
தம்பி நிற்காரா? மகன் இருக்காரா?
ஓ தம்பி,
ஓகே, வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
Okay, right. இப்போது அம்மாவோட பர்த்டேக்கு உங்களுக்கும் ஒரு கிஃப்ட் வந்துருக்கு, என்னென்னு பார்த்துருவோமா? ஆ சரி, அதுக்கு முன்னாடி இந்த சர்ப்ரைஸ் வந்து யார் உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
இவர் தான் வர காட்டிருப்பாரு. யாரு?
யார் இவர்? என்ன யார்?
என் ஹஸ்பண்ட்
உங்கள் ஹஸ்பண்ட். ஓகே, அவரோட பேர் என்ன?
சுதாகர்.
சுதாகர். இப்போ எங்கே இருக்கார்? இங்கேயா?
இல்ல, வெளிநாட்டுல இருக்கிறார்.
ஃபாரின்லையா இருக்கார்? இல்லை, எங்களுக்கு ஆர்டர் வந்து ஆர்டர் பண்ணவங்க வந்து இங்கே மட்டக்களப்புலேருந்து தான் அனுப்பியிருக்காங்க. அது யாராக இருக்கும்?
இல்லையே.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, ஒரு கேர்ள் ஒரு ஆள், அவங்கள ஒரு 30 தொடக்கம் 40 வயசுக்குள்ளே இருக்கும். யாராக இருக்கும் அது?
இல்லையே.
உங்கள் ரிலேஷன் தான். யார்? ரொம்ப குழப்பமாக இருக்கோ? சரி சரி, ஓகே. அப்போ தம்பிக்கு வந்து கிஃப்ட் என்னென்னு பார்த்துருவோம் என்ன? ஓகே, வெயிட் பண்ணுங்க. தம்பியோட பேர் என்னன்னு சொல்லலையே, என்ன பேர்?
மேகரூபன்.
மேகரூபன். ஓகே, மேகரூபனுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம், உள்ள என்ன இருக்கும்
தெரியாது.
தெரியலையா? அப்படி சொல்லக்கூடாது, ஏதாச்சும் ஒன்று கெஸ்ஸிங் என்ன வருங்க அதை பாருங்க பார்ப்போம். சரி, வாங்கி பாருங்க கையில் என்ன இருக்கும். கப்பா? என்ன கப்?
ஆஹா, எப்படி நீங்கள் கப்புன்னு கெஸ் பண்ணீங்க?
மாவு.
மாப்பிள்ளை இருக்கா? தொட்டு பார்க்கும்போது அப்படி இருக்கா? சரி, உடைச்சி பாருங்க பார்ப்போம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஒன்று தருவோம். சரியா? பார்ப்போம். உடைங்க உடைங்க உடைங்க. ஏதாச்சும் பாம்பு ஏதாச்சும் இருக்கும். கப்தான் வந்திருக்கேண்ணே. வா, எடுங்க அந்த பொலித்தீன் எடுங்க பார்ப்போம். பட்டையெல்லாம் அடிச்சு பக்தி முத்தியா. எப்பயும் பட்டை தான் அடிப்பீங்க? ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நல்லது. ரைட், அப்போ ஓகே, பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா இப்படி? சரி, யார் தந்திருப்பாங்க?
அப்பா தான்.
அப்பா தான் தந்திருப்பார். ஓகே ரைட், அப்போ நான் யாருன்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட்டு, அதையும் பார்த்துருவோமா? அவர் அப்படி தானே ஏமாத்துவார். ஓகே, நீங்கள் என்னென்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம், உள்ள என்ன இருக்கும்?
இது எங்க
கப் தானா? சரி, கப்பா இருந்தால் உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட். சரியா? ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். கப்பா வந்திருக்கு. ஓகே ரைட்டு, எடுங்க பார்ப்போம், எடுங்க பார்ப்போம். பாருங்க, நல்லா இருக்கா?
ஓ
ஓகே, ஹாப்பி பர்த்டே விமல்னு போட்டு உங்களுக்கு பொயமெல்லாம் போட்டு கப்புன்னு அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கு தானே என்ன?
ஓ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay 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 right. அப்போது அது கப்பாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ஒன்று தருவோம்னு சொல்லியிருந்தேன் என்ன? ரைட், அப்போ என்ன செய்வோம்? ஓகே, நீங்கள் வந்து இப்போ வீட்டில் பாட்டெலாம் படிப்பீங்களா?
இல்ல,
ஏதாச்சும் ஒரு பாட்டு? ஓகே, அப்போது இது வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க உங்கள் ஹஸ்பண்ட் தான் அனுப்பியிருப்பாருன்னு சொல்கிறீங்க, நான் யூஸ் பண்ணுறீங்க. ஓகே, இப்போ அவருக்காக ஏதாச்சும் அவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா? அவரை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
அவரை பற்றி சொல்றேன்னு சொன்னா நிறையவே சொல்லலாம். அவரை போற ஒரு ஹஸ்பண்ட் எடுக்கிறது நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சொல்லுங்க. ஓகே.
அவர் எல்லாத்துலேயும் எந்த விஷயத்துல அவர் எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போறதும் தான்.
ம்.
எல்லாத்துக்காக எனக்காக விட்டு கொடுப்பேன்.
ஆஹா.
நான் என்ன ஆசைப்படுறேனோ அதெல்லாம் செஞ்சு தருவேன்.
ஓகே. வேறு?
அவர் நான் என்ன கேட்கிறேனோ அதை மறுக்கிறல்ல, அதை முதலிடம் அதை செஞ்சு போட்டு தான் அடுத்த வேலை வைப்பேன்.
ம். ஓகே ஓகே ஓகே.
அப்படி செய்கிறாரு அவரு.
அப்போ உங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு, நீங்களும் அவரை புரிஞ்சு கொண்டு இருக்கீங்க என்ன?
ஓ ம்.
ஓகே,
அவர் எது விரும்புறாரோ அதைத்தான் நான் அதை விரும்பி அவருக்கு செய்வேன்.
செய்வீங்க,
அதே மாதிரி எனக்கு எது விருப்பமோ அதன்படி அவரும் செய்வேன்.
அவரும் செய்வார். அப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல பாண்டிங் இருக்கு என்ன? Right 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 right. தம்பி என்ன சொல்கிறீங்க? அப்பா பற்றி என்ன சொல்லுவீங்க?
அவர் நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவார்.
ஓகே, அம்மா சொல்கிறதே சொல்லக்கூடாது, ஏதாச்சும்
சப்போர்ட்டிங் கூட அவருக்கு.
அவருக்கும் சப்போர்ட்டிங் கூட என்ன?
ஓ
ஓகே, என்ன கிரேட் படிக்கிறீங்க?
10.
10ஆம் ஆண்டு என்ன? எந்த ஸ்கூல்?
ஆ.
Navakkadu.
மட்டுனாமா வித்தியாரு
Ah okay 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 right okay. நாங்கள் யாருன்னு சொல்லிடவா? அதுக்கு முன்னாடி இன்னொரு ஹிப் இருக்கு, ரெண்டு பேருக்கும் சேர்த்து. ரைட்டு, கிட்ட கொண்டு போங்க. மிக்கி கேட்காரு, மிக்கிக்கு இல்லையான்னு. இருங்க இருங்க இருங்க. ஓகே தம்பி ஓடி வாங்க.
வரட்டா ஐயா.
ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிடுங்க. Okay right. இப்போ உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள்ன்றதால எல்லாம் இனிப்பு பண்டங்களாகவே அனுப்பியிருக்காங்க, ஸ்வீட்டாக இருக்கட்டும்னு சொல்லி. ஓகே, அப்போது வந்து நாங்கள் யாருன்னு சொல்லிடவா? சொல்லிடவா? ஓகே, இப்போ உங்கள் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணது யாருன்னு சொல்லுவோமா? மிக்கி சொல்லாம போமா? Right right right. உங்கள் ஹஸ்பண்ட் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸை இந்த டைமில் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. ஹாப்பியா? ஓகே, அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த டைமில்?
அவருக்கு நன்றி சொல்ல விரும்புறேன். நான் எதிர்பார்க்கல அவர் இப்படி செய்வாருன்னு.
ஆஹா. ஓகே, வேறு ஏதாச்சும்? ஓகே, எத்தனை வருஷம் அவர் ஃபாரின் போய்?
அவர் போய் இப்பதான் ஒரு வருஷம் முடிஞ்சுது. ஏற்கனவே இருந்தவர் 9 வருஷம்.
9 வருஷம் என்ன? ஓகே மிக்கி என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அவருக்கு எதுவும் சொல்கிறது வார்த்தை இல்லை. ஓகே தம்பி என்ன சொல்கிறீங்க? அப்பாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அப்போ நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஒன்றும் சொல்ல விரும்பலையா? கிஃப்டெல்லாம் தந்திருக்காரு அப்பா. ஓகே, அப்பாவுக்கு எப்போவும் நம்ம லவ்வை மட்டும் கொடுத்தா ஓகே, அன்பை மட்டும் கொடுத்தா ஓகே என்ன? ரைட், அவரும் அதை தான் எதிர்பார்க்காரு உங்ககிட்ட. ரைட், இப்போ எங்கள் டீம் சார்பாகவும் மறுபடியும் விமலினி அம்மாவுக்கு wish happy birthday. Mickey hand shake பண்ணுங்க.
Thank you.
Okay தம்பி பாய், போயிட்டு வரோம். வாங்க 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 மிக்கி, வாங்க வாங்க. ஓகே, அவங்க டீமோட பேரை சொல்லலையே, அவனு கோவிச்சுட்டு போகிறாரு. ஓகே, நாங்கள் வந்து BTH surprise டீம்லேருந்து வந்திருக்கோம், அதுதான் அவர் சொன்னார். ஓகேம்மா, போயிட்டு வரோம். Thank you.